அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 3 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை 3 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைக்கின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இதனை 3 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரணம் அளிக்கின்றான், அவர்களுக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதுவோம், யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய பொருளாதாரத்திலும் சரி, எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வான். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். என்ன துஆ என்றால், யா லத்தீஃபன் பிஹல்கிஹி, யா அலீமன் பிஹல்கிஹி, யா ஹபீரன் பிஹல்கிஹி, உல்துஃப் பினா, யா லத்தீஃபு யா அலீமு யா ஹபீரு. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். யா லத்தீஃபன் பிஹல்கிஹி, யா அலீமன் பிஹல்கிஹி, யா ஹபீரன் பிஹல்கிஹி, உல்துஃப் பினா, யா லத்தீஃபு யா அலீமு யா ஹபீரு என்று வரக்கூடிய அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை அதிகமாக உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹ்வினுடைய அந்த அஸ்மா உல் ஹஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய அந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை 3 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அவன் வழங்குவான்.